எல்லோருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் எக்ஸாம் எல்லாருமே நல்லா எழுதியிருப்பீங்க. அடுத்தால வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு நம்ம வந்து வினாவிடை பகுதி வந்து பார்க்கலாம் இன்னையிலேருந்து. இப்போ குரூப் டூ எக்ஸாமில் பன்னிரெண்டாவது வகுப்பில் தமிழ் செயல் பகுதியிலேருந்து பழைய புக்கிலேருந்து எடுக்கப்பட்ட வினாவிடைகள் வந்து தொகுத்து வழங்கலாம்னு இருக்கிறேன். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக குரூப் டூ எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என்ற வரி தொடங்கும் பாடிய பாடலை பாடியவர் யார்? ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என்ற வரி தொடங்கும் பாடிய பாடலை பாடியவர் யாருன்னா கம்பர். அடுத்து ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என தொடங்கும் பாடலானது எந்த நூலில் அமைந்துள்ளது அப்படின்னா கம்பராமாயணம். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என தொடங்கும் பாடலானது எந்த நூலில் அமைந்துள்ளது அப்படின்னா கம்பராமாயணம். அடுத்து ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என தொடங்கும் பாடலானது கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா யுத்த காண்டம். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என தொடங்கும் பாடலானது கம்பரான கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளதுன்னா யுத்த காண்டம். அடுத்து கம்பராமாயண நூலுக்கு அதன் ஆசிரியரான கம்பர் இட்ட பெயர் என்ன? ராம அவதாரம். கம்பராமாயண நூலுக்கு அதன் ஆசிரியர் கம்பர் இட்ட பெயர் என்ன அப்படின்னா ராம அவதாரம். அடுத்து கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னா திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அடுத்து கம்பர் வாழ்ந்த காலம் எது அப்படின்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பர் வாழ்ந்த காலம் எது அப்படின்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்து கம்பர் பிறந்த ஊர் எதுனா திருவழுந்தூர். கம்பர் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருவழுந்தூர். அடுத்து நன்றே நம்பி குடி வாழ்க்கை என்ற வரியில் உள்ள நம்பி என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா இறைவன். நன்றே நம்பி குடி வாழ்க்கை என்ற வரியில் உள்ள நம்பி என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா இறைவன். வாழ்க்கை என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா தொழிற்பெயர். வாழ்க்கை என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து தொழிற்பெயர். அடுத்து கம்பர் இயற்றிய நூல்களுள் தவறானது எது அப்படின்னா சரஸ்வதி கலம்பகம். கம்பர் இயற்றிய நூல்களுள் தவறானது எதுனா சரஸ்வதி கலம்பகம். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் டூ எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். பழைய புக்கிலேருந்து எடுக்கப்பட்ட தமிழ் இது. இது ப்ளஸ் டூ பழைய புக் முடிஞ்ச அப்புறம் புது புக்கிலேருந்து வினாவிடை தொகுத்து வழங்கலாம்னு இருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
குரூப் ஃபோர் தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் தேவைப்பட்டுன்னா நீங்கள் இந்த நம்பரை கா வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் வந்து தொடர்ச்சியாக சண்டே மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக ரெடி பண்ண ரெடி பண்ண உங்களுக்கு நான் அனுப்பிச்சிட்டே இருப்பேன். இதில் எந்த மாற்றமும் இருக்காது. கண்டிப்பாக வந்து பிடிஎஃப் ஃபைல் வந்து உங்களுக்கு உறுதியாக அனுப்பிச்சிட்டே இருப்பேன். நன்றி.